மாற்று அரசியலுக்கு வாக்களிப்போம், மான தமிழினத்தை வாழ வைப்போம் என்கிற உயரிய முழக்கத்தை சுமந்து நாம் தமிழர் கட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கிற எம்முயிர் அண்ணன்மார்களே, வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். உலகின் அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. இந்த நாட்டின் ஐந்தாண்டு கால தலையெழுத்தை தீர்மானிக்கப் போகிற தேர்தல் இன்னும் முப்பது நாட்களில் நடக்கவிருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக தேர்தல் என்றால் சட்டமன்ற தேர்தல்னா திமுக அல்லது அதிமுக, பாராளுமன்ற தேர்தல் என்றால் congress அல்லது பாரதிய ஜனதா. அஞ்சாண்டு இதுக்கு போடுவோம், அஞ்சாண்டு அதுக்கு போடுவோம். இல்ல காசு அதிகமா கொடுத்துட்டாங்கன்னா இங்க ரெண்டு அங்க ரெண்டு பிரிச்சு போடுவோம். இதான் தேர்தலா இருக்குது. இந்த இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் கோட்பாடுகளை சுமந்து நிற்க வேண்டும். அந்த கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரம் அவசியப்படுகிறது. ஆனால் இந்த கட்சிகளுக்கு, ஆட்சிகளுக்கு எந்த கோட்பாடும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. நாம் பார்க்கிறோம்ல தேர்தல் கால கூத்துக்கள் எல்லாம். ஒரு ஆண் வந்து ரெண்டு பெண்ணோட பேசினா தப்புங்கிறான், ஒரு பெண்ணு வந்து ரெண்டு ஆணோட பேசினா தப்புங்கிறான். ஆனா ஒரு கட்சி ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சியில கூட்டணி பேசுனேன், இங்கேயும் பேசுறேன் அங்கேயும் பேசுறேன். இதை எப்படி சகிச்சுக்க முடியுது? காலையில இந்த பக்கம் போறேன், சாயங்காலம் இந்த பக்கம் போயிடுறேன். ஏன்னா கோட்பாடுகள் கொள்கைகள் தீர்மானிக்கவில்லை, நோட்டும் சீட்டும் தீர்மானிக்கப்படுகிறது. அவன் ஏழை விடுறான், யார் அதிகமா ஏழை இருக்கிறாங்களோ அந்த பக்கம் போயிடுறேன். அப்ப எங்க மக்களாட்சி இருக்கும், மக்களுக்கான சேவை இருக்கும்? ஒண்ணு இருக்காது. நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டிடுது. மற்ற மூன்று கூட்டணியை பற்றி சொல்லவே தேவையில்லை.
பாரதிய ஜனதா பதினெட்டு விழுக்காடு வாக்களை பெறுங்கிறேன், அஞ்சு அஞ்சு இடங்களை வெற்றி பெறுங்கிறேன். நானும் கூட்டத்துக்கு போறதான் கேட்கிறேன், அந்த அஞ்சு இடம் எதுன்னு சொல்லுங்கடா. எந்த இடம் தான்? கண்ணவப்பட்ட சுடுகாடு, போரூர் சுடுகாடு, சைதாப்பேட்டை சுடுகாடா? தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் பாஜக வெற்றி பெறும் அதை சொல்லு. பதினெட்டு விழுக்காடு வாக்களை பெறுவாங்களாம். அமித்ஷா சொல்றாரு, கூட்டணி கதவுல திறந்தே வச்சிருக்கோம். அண்ணாமலை ஒருபடி மேல போய் கதவு மட்டும் இல்லைங்க, ஜன்னலே திறந்து வச்சிருக்கோம். கடைசியா போய் அழுது அடம் பிடிச்சு அன்புமணி ராமதாச கொண்டு வந்துட்டாங்க. கூட்டணின்னு சொல்லியாச்சு, கூட்டணி அமைக்கணும்னு சொல்லியாச்சு, யாராவது நாலு பேர் கூட்டணி தேவை அப்படிங்கிறப்ப யாரையும் தேடி பிடிக்கிறாங்க. அங்க ஒரு ஐயா இருக்காரு, எந்த வம்பு தும்புக்கும் போகாம நல்ல பிள்ளையா இருக்காரு. யாரு? நம்ம ஐயா ஜி கே வாசன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபது நாள் சும்மா தான் இருப்பார். எந்த கண்டனமும் இல்லை, எந்த எதிர்ப்பும் இல்லை, எந்த போராட்டமும் இல்லை, இருக்கிறது தெரியாம இருந்துட்டு போயிடணும். அவரை கூட்டு வச்சு வாங்க கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்காங்க. சரி வரேன்னு வந்துட்டார். அடுத்தது சரத்குமார். எப்படிப்பட்டவர்? கமலஹாசனோட கூட்டணி வச்சாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. கமலஹாசன் தாராள மனப்பான்மையோட நாற்பது இடத்தை கொடுத்துட்டார். ஐயோ இவ்வளவு இடத்துக்கு நான் எங்க போவேன், ரெண்டை நீங்க வச்சுக்கோங்க, திரும்ப கொடுத்துட்டார். அந்த சரத்குமாரோட கூட்டணி கூட்டணி வச்சா முதல் நாள் கூட்டணியும் செய்தி வருது, அடுத்த நாள் பார்த்தா கட்சியை கொண்டு பாஜக சேர்த்துட்டார். ராத்திரியில படுத்துக்கிட்டு ரெண்டு மணிக்கு யோசிச்சிருக்காரு, எதுக்கு கூட்டணி வச்சு இந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பேசாம கட்சியை கொடுத்துட்டு வந்துடலாம். பக்கத்துல ராதிகா அம்மா தூங்கி இருந்திருக்கு. ஏமா ஏமா நான் பாஜக விட்டு போயிடலாம்னு இருக்கிறேன், நீ எங்க வேணாலும் போ, எனக்கு தூங்க விடுன்னு இருக்கு. காலைல காலைல எழுந்திரிச்ச உடனே கொண்ட கட்சியை சேர்த்துட்டு என் மனைவியே சொல்லிவிட்ட பிறகு நான் யாரை போய் கேட்கணும், யாரை கேட்கணும் செய்யணும்? மனைவியை கேட்க வேண்டியதில்லை. கட்சியில பொதுக்குழு செயற்குழு இருக்கு, நியாயம் தானே. கட்சியில ரெண்டு பேர் இருக்காங்கிறப்ப ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு முடிவு பண்ணிக்கலாம். அவர் அந்த பக்கம் கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாற்றுன்னு வந்தார். அந்த டார்ச் டார்ச்சை எடுத்து அடிச்சு உடைச்சாரு டிவியை. இன்னைக்கு ஊருக்கு முந்திக்கிட்டு டார்ச்சர் சின்னத்தை வாங்கிட்டு போட்டே விடுறாரு. ஆனா சொல்றாங்க, அப்படியெல்லாம் நாங்க இருக்க மாட்டோம், நாங்க டார்ச்சர் சின்னத்தை பயன்படுத்துவோம். எப்படி பயன்படுத்துவீங்க? புடிச்சுக்கிட்டு ஓரம் அனுப்போம். மக்கள் வாக்கு செலுத்திய மக்கள் என்ன சொல்ல போறீங்க? யார் இந்த மண்ணுக்கானவர்கள், யார் இந்த மக்களுக்கான தெரியாம இங்க மாறி மாறி எல்லா கட்சிகளுக்கும் வாக்கு செலுத்திட்டு நமது வறுமையை நமது அறியாமையை நம்பி யாரோ வந்து ஆட்சி நினைக்கிறாங்க. ஆர்கே நகர்ல தேர்தல் நடக்குது, இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் யாரெல்லாம் போட்டி போட்டா தெரியுமா? நடிகர் விஷால் வந்துட்டார்.
வேட்புமே தாக்கல் பண்ண தெரியல. அவருக்கு தமிழ்நாட்டு ஆளாசை. அவரும் கிளம்பிட்டாரு, நான் வந்து இந்த ஆர்கே நகரில் போட்டி போட போறேன்னு. ஜெயலலிதாவோட சொந்தக்கார ஒரு அம்மா தீபான்னு, அந்த அம்மாவை எவனோ சொல்லிட்டான், இந்த அம்மாவை ஓரமா பார்த்தா ஜெயலலிதா மாதிரியே இருக்குன்னு. காலில் விழுந்துருச்சு. ஜெயலலிதா போலவே கொண்டைய போட்டுக்கிட்டு அதே போல புடவை கட்டி வந்துருச்சு. நான் தமிழ்நாட்டை ஆளுகை செய்ய போறேன் அப்படின்ட்டு, தமிழ்நாட்டை ஆள போறேன்னு. அது ஆர்கே நகர்ல போட்டி போடுது. போட்டி போடுறப்ப துண்டறிக்கையை பார்த்தா கச்சத்தீவை மீட்பேங்குது. ஆர்கே நகர்ல சட்டமன்ற உறுப்பினராகி எப்படி கச்சத்தீவை மீட்க முடியும்? யாரும் கேட்க போறதில்லை. ஆனா அது கொஞ்சம் சொல்லுது. அதே ஆர்கே நகர்ல இந்த அம்மாவை மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒருத்தன் வந்து ஒரு கோரிக்கையை சொன்னான், ஒரு உறுதிமொழியை சொன்னான். என்ன உறுதிமொழினா, எனக்கு நீங்க ஓட்டு போட்டு ஆர்கே நகரோட சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டீங்கன்னா நான் அண்டை நாடுகளுடன் வெளியுறவு கொள்கையை பேணுவேன், நட்புறவு பேணுவேன். ஏன்னா ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினராகி எப்படா ரஷ்யாவோட சீனாவோட எப்படா சாத்தியம் இதெல்லாம்? மக்கள் கேள்வி கேட்கறது இல்ல, யார் வந்தாலும் ஓட்ட போடுறது. எதுக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியல. இப்ப திமுக வந்து மறுபடியும் வந்து நாங்க மாநில உரிமைகளை மீட்க போறோம், காக்க போறோம். என்ன மாநில உரிமைகளை மீட்டு காக்க போறேன்? என்ன உரிமை மீட்க போறேன்? திமுக முதல் முறையாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுதா? எழுபது ஆண்டுகள இயக்கம் திமுக, எழுபது ஆண்டு. இந்த எழுபது ஆண்டு காலத்துல பாராளுமன்ற உறுப்பினர்களாக எத்தனை பேர் இருந்திருக்கீங்க? மத்திய அமைச்சரவையில எத்தனை பேர் அங்க வச்சிருக்கீங்க? இந்தியாவில் எண்ணற்ற மாநில கட்சி இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னா ஒரு நாலு கட்சி அஞ்சு கட்சி குறைந்தபட்சம் இருக்கும். அப்படி இந்தியாவில் எண்ணற்ற மாநில கட்சிகள் இருந்தாலும் எந்த கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுகவுக்கு கிடைத்தது. மத்திய அமைச்சரவையில அதிகப்படியான ஆண்டுகள் அங்கம் வகித்த ஒரே மாநில கட்சி திமுக தான். ஒரே மாநில கட்சி திமுக. பதினெட்டு ஆண்டு, அதுவும் தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகள். அந்த பதினான்கு ஆண்டு காலத்தில் என்ன உரிமையை தமிழ்நாட்டுக்கு திமுக பெற்றுக் கொடுத்தது? ரெண்டாயிரத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் சரியா இருபது ஆண்டுக்கு முன்னாடி திமுக அப்பையும் இதே சொல்றான், மாநில உரிமையை மீட்பேங்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலுல திமுக கூட்டணி நாற்பது இடங்களையும் வெற்றி பெறுது. நாற்பது இடங்கள்ல வெற்றி பெறுது. மத்திய congress ஆட்சி அமையுது. congress ஆட்சி பெரும்பான்மை இல்லை. பெரும்பான்மை இல்லாத congress ஆட்சியை தாங்கி பிடித்தது திமுகவை சேர்ந்த நாற்பது பார்லிமெண்ட் உறுப்பினர்கள்.
அன்றைக்கு காங்கிரஸே கருணாநிதியோட தயவுல தான் நடந்துச்சு ஆட்சி. அந்த காலகட்டத்தில் கருணாநிதி என்ன கேட்டாலும் congress செஞ்சு கொடுத்திருக்கோம். நீட் நேரத்தில் மன்மோகன் சிங் கையெழுத்து கொடுத்திருப்பாரு, ஒப்புதல் கொடுத்திருப்பாரு. அன்னைக்கு என்ன பண்ணீங்க? காவிரி உரிமையை மீட்கணும், மீட்டு கொடுங்க, மீட்டு கொடுத்திருப்பான். முல்லை பெரியாற்று அணையோட நீர்மட்டத்தை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியா உயர்த்தணும், உயர்த்தி கொடுத்திருப்பான். கச்சத்தீவை மீட்கணும், மீட்க வேலை செஞ்சிருப்பான். கல்வியை மாநில உரிமைக்குள்ள கொண்டு வா, கொண்டு வந்திருப்பான். இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஹிந்தியை ஊக்குவிக்குது, அதை நீக்கி நீக்கியிருப்பான். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டப்பிரிவு மாநில சுயாட்சி குந்தகம் விளைவிக்குது, அதை நீக்கி நீக்கியிருப்பான். ஆளுநர் பெரிய டாப்ஸா இருக்கான், ஆளுநர் பதவி நீக்கி நீக்கியிருப்பான். என்ன கேட்டாலும் திமுக என்ன கேட்டாலும் congress செய்து கொடுத்திருக்கோம். ஆனா கேட்டாங்க மாநில உரிமை அல்ல, மாநில சுயாட்சி இல்லை, கேட்டது அவர்களுக்கு வேண்டிய அமைச்சர் பதவி. எந்த பதவியை பெற்றால் அவர்கள் வளம் கொளிக்கிற அளவுக்கு சம்பாதிக்க முடியும், கொள்ளையடிக்க முடியும், அதில் தான் கவனமா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்துட்டு நாங்க மாநில உரிமைகளை மீட்க போறோம், காக்க போறோம். சேலத்துல மாநாடு போடுறாங்க, மாநாடு போட்டு மாநில உரிமைகளை மீட்பதற்கான மாநாடு, திமுகவோட இளைஞரணி சார்பாக மாநாடுங்கிறாங்க. மாநாட்டில் ஐயா stalin ஐயா உதயநிதி பேசிட்டு இருக்கிறாங்க. கூட்டத்தை போய் உத்து நோக்கி பார்க்கிறோம், ஜூம் பண்ணி பார்க்கிறோம். பார்த்தா ரவுண்டமா உட்காந்துக்கிட்டு சீட்டு வாங்கிட்டு இருக்காங்க. சீட்டாட்டம் நடக்குது. எங்க ஊர்ல கருமாதியில யாரும் செத்து போயிட்டா ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு கருமாதி வைப்பாங்க. கருமாதி அன்னைக்கு தூங்கக்கூடாது, விடிய விடிய முழிச்சிருக்கணும். அப்ப என்னது, சீட்டாட்டத்தை போடு, சீட்டாட்டம் போடுவாங்க. அந்த மாதிரி திமுகவோட மாநாட்டில் சீட்டாட்டம் நடக்குது. சீட்டாட்டம் மாப்பிள்ளை போடு மாப்பிள்ளை, ஜோக்கர் வரதான் பார்ப்போம், போடு மாப்பிள்ளை, ஜோக்கர் தான் அங்க பேசிட்டு இருக்க மாப்பிள்ளை, அவர் அங்க பேசிட்டு இருக்காரு, நீ சீட்டாடிட்டு இருக்கான். நமக்கு சீட்டாடுறதுலாம் வியப்பே இல்லைங்க. ஒருத்தன் அந்த கூட்டத்துல ஒருத்தன் திமுக மாநாட்டுக்கு போனா சீட்டு விளையாடலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு தொலைநோக்கு பார்வை யோசிச்சு லாபமா சீட்டு போய் வாங்கி அதை கொண்டு வந்திருக்கான் பாருங்க, அவன் தான் சரியான ஆள். அந்த பக்கம் மாநில உரிமையை மீட்போம் திமுக தலைவர்கள் முழங்குறாங்க. இங்க திமுக தொண்டெல்லாம் போய் பார்த்தா ஒருத்தன் வந்து அரிசி மூட்டையை தூக்குறான், ஒருத்தன் உப்பு எடுக்கிறான், இன்னொருத்தன் எண்ணெய் பாட்டில் எடுத்து எண்ணெய் ஊத்திட்டு இருக்கான். ஒன்னையும் விட்டு வைக்கல, காய்கறியை தூக்குறான். சமயக்கார புலம்புற, மீட்டு கொடுங்க, மீட்டு கொடுங்க, அரிசி பருப்பை மீட்டு கொடுங்கன்னு. அங்க மாநில உரிமை மீட்புங்கிறான். என்ன கேலி கூத்து. ஆனா இந்த திமுக நம்பி வாக்கு செலுத்தணுமா? திமுக வந்து சனாதனத்தை ஒழிக்க போகுதா? சனாதனம் என்ன கொண்டு உதயநிதிக்கு சனாதனம் என்ன தெரியுமா? இந்த எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா பரந்தாம, அண்ணா பரந்தாமனை எந்த நூலுக்கும் வராம சேகர்பாபு தடுக்கிறார்ல, அது பண்ணாம சனாதனம்.
இன்னைக்கு வரை அண்ணா பரந்தாமனுக்கு சட்டமன்ற அலுவலக கட்டணம் ஒதுக்காம அவரை ஓரம் கட்டி வச்சிருக்கல. திமுகவோட கட்சி நிறுவன எழும்பூருக்குள்ள எந்த நிலவரையும் அந்த பரந்தாமனோட பேர் படக்கூடாதுன்னு சேகர்பாபு சொல்றாருல, இதுக்கு பேர் தாங்க சனாதனம். சொந்த கட்சியினுடைய சனாதனத்தை ஒழிக்க முடியல, இவர் சனாதனத்தை ஒழிச்சு கிழிக்க போறாரு. கேட்டா நாங்க பாஜகவே, பாஜக வந்து திமுகவால தான் விரட்ட முடியும். பாஜக தமிழ்நாட்டுல எந்த காலத்தையும் வர போறது இல்ல, அது நரேந்திர மோடிக்கே தெரியும். அண்ணாமலை போய் சொல்லியிருக்காரு டெல்லியில பதினஞ்சு சீட்டு வரைக்கும் நாங்க பெறுவோம் அப்படின்னு. எந்த சீட்டை பெற போறீங்க நீங்க? எந்த சீட்டை பெற போறீங்க? தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு தேவையில்லை இருக்கு, இந்தியாவிலே பாஜகவுக்கு தேவையில்லை.